ஹாய் ஹலோ வியூவர்ஸ் எல்லோருக்கும் வணக்கம் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தங்கம் மற்றும் வெளி விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க நம்ம சேனலில் கோல்டன் சில்வர் ப்ரைஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய கேட்டுப்படியாக சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க ஃபஸ்ட்டு எயிட்டீன் கேரட் கோல்டு ப்ரைஸ் பார்க்கல ஒரு கிராம் கோல்டு ப்ரைஸ் நாலாயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி ஒன்று ஒரு கிராமுக்கு இருபத்தி ஒன்பது ரூபாய் குறைஞ்சிருக்கு ஒரு சவரன் கோல்டு ப்ரைஸ் முப்பத்தி எட்டாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி எட்டு ஒரு சவரனுக்கு இரநூத்தி முப்பத்தி ரெண்டு ரூபா குறைஞ்சிருக்கு தற்போதைய நிலவரத்தின்படி டுவெண்ட்டி ஃபோர் கேரட் கோல்டு ப்ரைஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் ஒரு கிராம் கோல்டு ப்ரைஸ் ஆறாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஏழு ஒரு கிராமுக்கு முப்பத்தி எட்டு ரூபா குறைஞ்சிருக்கு ஒரு சவரன் கோல்டு ப்ரைஸ் ஐம்பத்தி ஓராயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஆறு ஒரு சவரனுக்கு முந்நூற்றி நாலு ரூபாய் குறைஞ்சிருக்கு தற்போதைய நிலவரத்தின்படி டுவெண்ட்டி டூ கேரட் கோல்டு ப்ரைஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் ஒரு கிராம் கோல்டு ப்ரைஸ் ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து ஒரு கிராமுக்கு முப்பத்தி அஞ்சு ரூபா குறைஞ்சிருக்கு ஒரு சவரன் கோல்டு ப்ரைஸ் நாற்பத்தி ஏழாயிரத்தி இரநூத்தி எண்பது ஒரு சவரனுக்கு இரநூத்தி எண்பது ரூபா வரைக்கும் தங்கத்தோட விலை வந்து இன்றைக்கி குறைஞ்சிருக்குங்க